ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இன்றைக்கி சண்டே மார்னிங் நாங்கள் போன கோயில் தான் நம்ம ஆனைக்கட்டிக்கு போகிற வழியில் சின்ன தடாகத்தில் இந்த கோவில் இருக்குது. என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா பொன்னுத்த போய் அங்கே பைக் பார்க்கெல்லாம் பண்ணிட்டு உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டாங்க. ஸோ நடக்க முடியல, போயாச்சு. கொஞ்சம் தூரம் உள்ளே நடக்கணும், அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸ் இருக்குது. நம்ம மெதுவாக
போயாச்சு. ஸோ ஆனால் பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபுல்லு சுற்றி ஃபாரஸ்ட்டுக்கு நடுவில். பட் என்ன ரொம்ப வெயிலாக இருந்தது, அது மட்டும் தாங்க முடியல. உள்ளே நம்ம கோயிலுக்குள்ளே போயாச்சு. இந்த சின்ன கோவிலில் பார்த்தீங்கன்னா சிவன் இருக்குது. ஸோ உள்ள அழகாக இருப்பார். அதுக்கப்புறம் இங்கே மேலே ஒரு 3 சாமி இருக்குது, ஆஞ்சநேயர், விநாயகர், சிவபெருமான். அதுக்கப்புறம் ஆனால் மழை டைமில் போனால் இங்கே நல்லா அருவியில் தண்ணி நல்லா அழகாக வரும். ஸோ இதுதான் வந்து பொன்னுத்தம்மன் கோவில் கருவறை. ஸோ எல்லாருமே வெளியே தான் நின்று கும்பிடணும். உள்ளே இங்கே வந்து தண்ணி இந்த உள்ளே எப்போவுமே வெயில் காலத்துலேயும் வற்றாமல் வரும். ஸோ இந்த தண்ணி வெளியே வந்துகிட்டே இருக்கும். இது உள்ளே போகிறது. ஸோ அப்புறம் அங்கேயே மதியானம் லஞ்சும் கொடுத்தாங்க. ஸோ அன்னதானமும் போட்டனால எல்லாம் ஃபேமிலியோடு உக்காந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே ரெஸ்ட் ரூம் எடுத்துகிட்டு நல்லா இருந்தது சாப்பாடு, தக்காளி பிரியாணி. ஸோ எல்லாம் வாங்கி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இறங்கும்போது ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இறங்கி கிளம்பியாச்சு. இங்கே 3 மணிக்கு மேலே அலௌடு கிடையாது. 3 மணியோட கம்ப்ளீட்டாக எல்லாருமே கீழே வந்துடணும். ஸோ நம்ம கீழே சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். கீழே இறங்கி வந்ததுக்கு அடித்த வெயிலுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா நல்லாயிருக்குன்னு சொல்லி அங்கே எல்லாம் ஐஸ்கிரீம் எல்லாம் விற்றுட்டு இருந்தனால நாங்கள் எல்லாம் வாங்கி நானும் பசங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு அப்படியே போகிற வழியில் நொங்கு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான் இன்றைக்கி நம்ம vlog. Thank you, bye.